சின்னத்திரை நடிகர் அர்ணவ் திவ்யா ஸ்ரீதர் விவகாரம் டெலிவிஷன் உலகில் ரொம்பவே பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. சில நாட்களுக்கு முன்னாடி சன் டிவியில் மகராசி சீரியல் நடிகை திவ்யா ஸ்ரீதர் இன்ஸ்டா பக்கத்தில் வெளியான திருமண புகைப்படங்கள் லைக்குகளை அள்ளி இருந்தது. Sun TV Vijay TV serial நடிகர் அர்ணவை திருமணம் செஞ்சுக்கிட்ட புகைப்படங்கள் திவ்யாவோட இன்ஸ்டாவில் பார்த்ததும் ரசிகர்கள் அவங்களுக்கு வாழ்த்துக்களை சொல்லிட்டு வந்தாங்க. அடுத்து சில தினங்கள்லேயே தான் கர்ப்பமா இருக்கிறதாவும் திவ்யா அறிவிச்சிருந்தாங்க. இது இவங்களுக்கு ரெண்டாவது திருமணம் அப்படின்றது பலருக்குமே தெரியும். பலரும் இந்த வாழ்க்கையாவது திவ்யாவுக்கு சிறந்ததா அமையட்டும் அப்படின்னு வாழ்த்தி இருந்தாங்க. கடைசியில எல்லாமே தலைகீழா மாற இப்போ அர்ணவும் திவ்யாவும் ஒருவர் மேல ஒருவர் மாறி மாறி அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகளை வச்சுட்டு வராங்க. ரெண்டு பேரோட விவகாரமும் போலீஸ் விசாரணை வரைக்கும் போயிடுச்சு. நடிகை திவ்யா ஸ்ரீதர் இப்போ சன் டிவில ஒளிபரப்பாகிட்டு இருக்க செவ்வந்தி தொடர்ல நடிச்சிட்டு வராங்க. இதுக்கு முன்னாடி மகராசி தொடர்ல நடிச்சிட்டு இருந்தாங்க. அதே மாதிரி அர்ணவ் கேளடி கண்மணி, கல்யாண பரிசு தொடர்கள்ல நடிச்சிருந்தாரு. சின்ன கேப்புக்கு அப்புறம் விஜய் டிவில ஒளிபரப்பாகிற chellamma தொடர்ல சித்துவா நடிச்சிட்டு வராரு. இந்த தொடர்ல இவருக்கு ஜோடியா நடிக்கிற அன்ஷிதா கூட அர்ணவ் நெருக்கமா இருக்கிறாரு அப்படின்ற குற்றச்சாட்டையும் திவ்யா ஸ்ரீதர் வச்சிருந்தாங்க. இது ஒரு புறம் இருக்க, chellamma தொடர்ல கதையும் அர்ணவ் வாழ்க்கையில தற்பொழுது நடந்துட்டு வர கதையும் கிட்டத்தட்ட ஒரே கோணத்துல தான் இருக்கும். கதைப்படி chellamma கணவரை விட்டுட்டு மகள் கூட தனியா இருக்காங்க. இவங்களை ரெண்டாவது திருமணம் செஞ்சுக்கிட்டு வாழ்க்கை கொடுக்க நினைக்கிறாரு சீரியல் ஹீரோ சித்து. நிஜத்துலயும் இதே கதை தான். முதல் திருமணத்துல இருந்து விவாகரத்து பெற்று பிரிந்து விட்டாங்க திவ்யா. அவங்களுக்கு 6 வயசுல மகளும் இருக்காங்க. அவங்கள தான் அர்ணவ் ரெண்டாவது திருமணம் செஞ்சுக்கிட்டாரு. தற்பொழுது திவ்யா ஸ்ரீதர் மேல மற்றொரு குற்றச்சாட்டையும் வச்சிருக்காரு அர்ணவ். அதாவது திவ்யா விவாகரத்து வாங்காமையே தான் கூட இருக்கிறதாவும் அவங்களுக்கு குழந்தை இருக்கிறது முன்னாடியே தெரியாது அப்படின்னு இப்பதான் தெரிய வந்ததும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. சரி, இந்த வீடியோ பத்தினா உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Dippi Kaapi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.